எல்லா கம்பெனியுமே அவங்கவுங்க சைட்லேருந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை லான்ச் பண்ணிட்டாங்க. டிவிஎஸ் அவங்களோட முதல்ல ஐக்யூப் அப்படின்னு லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பஜாஜ் சேட்டக் லான்ச் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஹோண்டா அவங்களோட வெஹிக்கிளான ஆக்டிவாவை லான்ச் பண்ணாங்க. இதே மாதிரி இந்த காம்படிஷனில் அடுத்து யமகாவும் இருக்குது. யமகா அவங்களோட வெஹிக்கிளை லான்ச் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரேஸில் இன்னுமே கால் பதிக்காத ஒரே கம்பெனி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சுசுக்கி தான். இந்த சுசுக்கியும் பார்த்திங்க அப்படின்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜியை தான் இந்தியாவில் கொண்டு வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த டெக்னாலஜியை தான் எலக்ட்ரிக்கலையும் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. அதே மாதிரி சுசுக்கிலேருந்து ரொம்பவே சக்ஸஸ் ஆகி போன வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சஸ் மாடல் தாங்க. இந்த ஆக்சஸ் மாடல் தான் சுசுக்கிக்கு ஒரு உயிர் கொடுக்குதுன்னே சொல்ல முடியும். அதே மாதிரி அந்த ஆக்சஸ் நேம்லேயே எலக்ட்ரிக் ஆக்சஸ், அதாவது இ ஆக்சஸ் அப்படின்னு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்காங்க இந்தியன் மார்க்கெட்டுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன், இதோட டிசைனு, இது இந்த வண்டியெல்லாம் யாருக்கு செட் ஆகும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video sponsor by, இன்னும் ஸ்பான்சர் யாரும் கிடைக்கல, யாராவது இருந்தால் சொல்லுங்கள். இந்த வண்டியோட டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டராகவும் இருக்கணும், அதே மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபேமிலி வெஹிக்கிளாக இருந்தால் தான் இந்தியன் மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆக முடியும்னு சுசுக்கி ரொம்பவே யோசிச்சிருக்காங்க போல். அதனால் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிக்காகவே டிசைன் பண்ண மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி பார்க்கும் போதே நல்ல ஒரு ஸ்டைலிஷான லுக்லையும் நல்ல ஒரு எல்இடிலாம் யூஸ் பண்ணி நல்ல ஒரு பார்த்ததையுமே பிடிச்சிடும் அந்த மாதிரி ஒரு டிசைனில் இந்த வண்டியை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஜிட்டலான மீட்டர்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான மீட்டர்லாம் யூஸ் பண்ணி நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொண்டு வந்து, அதாவது நீங்கள் ஒரு ஸ்டைலிஷான வண்டி வேணுனாலும் இந்த வண்டி எடுக்கலாம், ஒரு ஃபேமிலிக்கான ஒரு வண்டி வேணாலும் இந்த வண்டி எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு டிசைனில் இந்த வண்டியை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க ஃபியூச்சர்ஸ் தாங்க. இந்த வண்டியில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய டச் டிஸ்பிளே அந்த மாதிரிலாம் கொடுக்காம சிம்பிளான ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதுவும் கலர் டிஸ்பிளேவாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கனால நம்ம மேப் நேவிகேஷனோட அந்த டைரக்ஷன் மட்டும் பார்த்துக்க முடியும், ஃபோன் வந்தால் பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி சிம்பிளான விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இதில் பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட் பேட்டரியாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் போர்ட்டபுளாக எடுத்து சார்ஜ் பண்ண முடியாது, இதுலேயே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியும் இந்த மோட்டரும் ஒரே இடத்துல அமையிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வண்டியோட ப்ளஸ்னே சொல்லலாம். அதாவது ஓலாவில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும், ஏத்தர்லேயும் கீழே இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே கொடுத்துருக்காங்க. இதோட கேசிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேட்டரியோட கேசிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் அப்படிங்கிற லித்தியம் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால நம்மளுக்கு லைஃபும் நல்லா வரும், சார்ஜும் நல்லா நிற்கும், ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அப்படின்னா அது ஹீட்டில் வெடிச்சிருது, ஹீட்டில் வந்து தாங்க மாட்டேங்குது, ஃபயர் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் இந்த வண்டியை ரொம்ப சூப்பராக டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹயபுசா அப்படிங்கிற மாதிரி ஹையர் எண்ட் வண்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டியை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த வண்டியும் நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே போச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ஹாட் ரூமில் வச்சு செக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் கம்மியாக இருக்க இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கோல்ட் ரூமில் வச்சும் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஈகோ மோடு, பவர் மோட் அப்படின்னு 2 மோட்ஸ் கொடுக்குறாங்க. எல்லா வண்டியிலும் இருக்க மாதிரி ஒரு ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு பிரேக் பிடிக்கும் போது அந்த ரிவர்ஸில் சுற்றுற எனர்ஜி எல்லாமே திரும்ப பேட்டரிக்கு வர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இதோட டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நார்மலாக ஒரு சிட்டி ரைடுக்கோ இல்லை லோக்கல் யூசேஜுக்கோ ரொம்பவே நல்லா இருக்கும்னே சொல்லலாம். இதில் இன்னும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஒரு பெல்ட் டிரைவ் மோட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெல்ட் டிரைவும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த வீலுக்கும் இந்த மோட்டருக்கும் நடுவால் ஒரு டென்ஷன் குறைக்கிற மாதிரி ஒரு டிவைஸை வச்சுருக்காங்க. அதாவது அந்த மோட்டருக்கு போகிற அந்த லோடோட டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இது கிராஜுவலாக குறைச்சி கொடுக்கறனால ரொம்ப லோடு வந்து மோட்டருக்கு போகாத மாதிரி இவங்க டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று தான் மற்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் இல்லை ஒரு பெரிய வித்தியாசம்னே சொல்லலாங்க. இந்த மோட்டரில் ஒரு 4.1 கிலோவாட் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மோட்டரை டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 51.2 வோல்ட் இருக்க மாதிரி பேட்டரியை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 ஆம்ஸ் வந்து பேட்டரி பேக்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பேட்டரியில் 95 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு சர்டிஃபைட் ரேஞ்ச் சொல்கிறாங்க. ஆனால் அந்த 95 கிலோமீட்டர் வரையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமானுங்கிறது டவுட்டு தான். ஒரு 80 கிலோமீட்டர் வரைக்குமே தாராளமாக இந்த வண்டியை ஓட்டிக்க முடியுங்க. இந்த வண்டியில் டெய்லியுமே ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 80 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் ஓட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுசுக்கியும் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா மாதிரியே இவங்களும் ஒரு சார்ஜிங் நெட்வொர்க்கை பில்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களோட வீட்லேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம், சார்ஜிங் நெட்வொர்க்கும் ஒரு சில பெட்ரோல் பங்கோட டைஅப் பண்ணி போடுறதா சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு 6 ஹவர்ஸ் சார்ஜிங் டைம் எடுக்குது. இதுவே நீங்கள் சார்ஜிங் நெட்வொர்க்கில் போடும்போது ஒரு 1லேருந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பெரிய டயராக கொடுத்துருக்காங்க. அதனால் சேஃபாக கம்ஃபர்டபுளாக வண்டியை ஓட்டிக்க முடியும். ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வண்டியை ஓட்ட முடியும். அதே மாதிரி இதில் சஸ்பென்ஷன் வந்து நம்ம சொல்லியே ஆகணும். சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விங் ஆம் டைப்பில் ஒரு காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷனை கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் எப்பயும் போல் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனை கொடுக்குறாங்க. இதனால் ஒரு ஸ்மூத் ரைடிங் வந்து இதில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி இதுவும் மற்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாதிரி தான் இருக்குது. இந்த வண்டியை நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.